சம்போ மகா
சம்போ
தேவா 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 தேவா.
தேவி மீனாட்சி அம்மா.
தேவா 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 தேவா. சம்போ மகா தேவா சாபதராம் சிவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதராம் சர்வசி ஆதராம்.
சந்திரகலா ஆதரா சர்வசிவா தேவா.
சந்திரகலாதராம் சர்வசி அன்பாக நான் என்றும் ஒரு பாதம் நம்பினேன் நல் பரமருள்வாய். ஆம், ஆம்.
அவ்வாழ்வில் பொற்பாதம் அமர்ந்திருப்ப அருள்வாயே.
தேவா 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 தேவா.
அன்னையே, உன்னையே வேணிலே உயிரெத்து முகர்த்த கொண்ட தாயே, தலையெழுத்தாய் தமிழே புகழே தயாவரி என்னை காத்துள்ள வேண்டுமம்மா. உயிரெழுத்து 12 கரங்களாக, உடலெழுத்து சொல்லப்படும் எழுத்து 18 மேனியாக, மேனி மாந்தருக்கும் எனது முகம் பார்த்தவருக்கும் மனநோய் அகற்றும் 6 முகங்களாக அவதரித்து இகவரத்தின் தமிழகை துறவியாக ஏற்று எனது பேரைக்குள் அன்பருக்கு நேரில் சென்று வினைதீர்க்கும் சீரும் சிறப்பு செயல் இம்மூன்று வேளாக அனைவருமே திருழுப்பும் பதியமலை தென்றலும் சிறியவன வசந்தமும் சிரஞ்சீவன ஜீவனும் வாழிய வாழியன் வாழ்த்த வானவர் வணங்குபடி வேலனாக குன்றுலாரி வரும் குமரனாக முத்தமிழில் முருகனாக இயற்கும் சக்தியும் சித்திரட புத்தனுக்கு வைகாசாகத்தை பாலகனாக அவதரித்து படக்கை பெற்றேன். தோயவன் சேவலை கொடியாக கொண்டு அடியார்க்கு நடுவில் நோய் தீர்க்கும் அருமருந்தை மயிலாக படைத்து எனது உடல் மீது வைக்கப்பட்ட பொருளை உண்பவர்களுக்கு நரை திரை மூப்பணி என்னும் தீராத வியாதிகளை தீர்த்து வைக்க வைத்தியனாக, வருத்தம் தீர்க்கும் மருத்துவனாக, ஆயுள் காக்குணமாக வளத்திற்காக வகைமை கொண்டேன். பழனியில் கோயில் கண்டேன். தமிழகத்தில் எனது தண்டாயுத பாணியாக பழனி ஆண்டவனாக என்னை நாடி வரும் பக்தரை காக்கும் பொறுப்பேற்று பழனிமலை முடி மீது நின்று கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, 33 கோடி தேவர்களும் புறமொழி படைப்பான ஜனகர் ஜனந்தர் ஜனார்த்தன ஜனத்மாரன் எட்டசி பாலகரும் மன்மதன் நதியும் எழுந்தாய் பராசக்தி கங்கையும் ஒன்று சேர்ந்து என் தந்தையிடம் முறையிட்டார்கள். அப்பொழுது தந்தை நெற்றிக்கண்கள் திறக்க நெற்றியிருந்த 6 அக்கினிப்பொறிகள் சரவண பயிலை விட அந்த 6 அக்கினிப்பொறிகளும் 6 குழந்தைகளாக அவதரித்து காத்தி பெண்களிடத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கப்பட்டு அது சமயம் எந்தாய் பராசக்தி என்னை ஆசியுடன் கட்டி அணைக்கவே 6 முகங்களும் 12 கரங்களும் ஓர் உருவமாய் அமையப்பெற்று முருகனாக கந்தனாக சண்முகனாக என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என் முகமாக தேவர்களை ரட்சித்து தீமையை அழித்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வனை மணமுடித்து தேவ சேனாதிபதி பட்டம் பெற்று இந்த கழுகாசல மூர்த்தியாக வள்ளிய மணமுடிக்கின்ற இந்த வேளையில் அன்னை உமையவள் ஆதிபராசக்தி அந்த செல்லியம்மன் தாயை வணங்கணும் என்றால் எப்படி? அண்ணே அண்ணே கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்துருகும் மகமாயி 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 கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்துருகும் மகமாயி.
ஏற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திரிசூலி,
ஏற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகா திரிசூலி.
போற்றிடவும் மாற்றிடுவாள் குலதெய்வம் மாகாளி, குலதெய்வம் மாகாளி. கருவாகும் உயிர்கெல்லாம் கருணை மாறி கருமாரி, கசிந்துருகும் மனதினிலே இசைந்துருகும் மகமாயி. தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்.
கண் கொடுக்கும் கரணபுரம் கை கொடுப்பாள் அன்னை அவள். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வு உயரும்.
சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வான் உயரு.
நெருங்காதார் வேலி எல்லாம் நெருப்பாக கொதித்துவிடும், நெருப்பாக கொதித்துவிடும். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும்.
சிந்திருக்கும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி.
வேண்டி நின்றால் வினைகளை வாழ் வேப்பிலையாய் குளிர்ந்திடுவார்.
வேண்டி நின்றால் வினை களைவாய், வேப்பிலையாய் குளிர்ந்திடுவாய்.
தோயவளை தாழ் பணிந்தால் நோய்கள் எல்லாம் போக்கிடுவாள். கடலுக்குள் நீர் கொடுக்கும் கானமகை கருமாரி,
கடலுக்கு நீர் கொடுக்கும் காலமகை கருமாரி.
காலடியில் எல்லாருக்கு கதி கொடுக்கும் அருள்மாரி, கதி கொடுக்கும் அருள்மாரி. கருவாகும் உயிர்கெல்லாம் கருணை மாறி கருமாரி, கசிந்துருகும் மனதினிலே இசைந்துருகும் மகமாயி, கசிந்துருகும் மனதினிலே இசைந்துருகும் மகமாயி. யானை என்ன மணி மோசம் வருகிறார் வீணாகன பிரியர். தெரிந்தும் தெரியவனைப் போலே அறிந்தும் அறியாதவனைப் போல என்னுடைய வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கே பார்ப்போம்.
தலைவாவும் புகழ் பாடும் அறுபடை வீடு.
தலைவா
புகழ் பாடும் அறுபடை வீடே, நீ விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
விளையாடு விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
மலை நின்ற திருக்குமரா மாமருகா, தமிழ் கலை தந்த தவச்செல்வா வேல்முருகா வேல்முருகா.
மலை நின்ற திருக்குமரா மால்முருகா.
மலை தலைவாவும் புகழ் பாடும், தலைவாவும் புகழ் பாடும் அறுபடை வீடு.
தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு.
உன் இளையான பேரிந்த நிலை வந்து கூடும். மலை நின்ற திருக்குமரா மாமருகா, தமிழ் கலை தந்த தவச்செல்வா வேல்முருகா வேல்முருகா. மலை நின்ற திருக்குமரா மாமருகா. முருகா, நீர் கொண்ட சடமை நெற்றி விழிகளில் உதித்து சீர்கொண்ட சரவணத்தில் செங்கமலமதித்து வந்து கார்த்திகை விளைப்பாலும் கவை விளைப்பாலும் கொண்டு ஆத்திரர்களில் சென்று அசுர குலங்களை துளைத்து தேவர்களை சிறைவிட்டு தெய்வ மடப்படி வளர்ந்து மூவர் வீற்றிருக்கும் திருத்தணிவால் முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகையா, சண்முகா, சரவணா, அகிலம் போற்று மாறுகா. உலகத்தை வளம் வந்து தன் அண்ணாவிற்கு பெருமை சேர்த்திட்ட ஐயனே, கோக்கரக்கடை துளைத்து ருக்கராத்து வேளா எனது ஆறுயிர் தோழா நாரதனின் பணிவான வணக்கம் ஐயா.
வருக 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 நாரத முனிவரே வருக, வீணாகான பிரியரே வருக, கலைவாணின் புதல்வரே வருக. தாங்கள் வருகின்ற பெருமை கொண்டேன். தாங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சியும் அடைகிறேன். இருந்த போதிலும் தாங்களுடைய வருகை இருக்கும் நான் தாங்களை வரவேற்கும் முறையோடு இசைவாடி இந்த கழாசலத்தில் எப்படி வரவேற்க போகிறேன் தெரியுமா? ஹலோ, இனிதான சுரஞானம் இசை மேதையே, இசை மேதையே, ஏ இசை மேதையே,
இனிதான சுரையாரே இசைமேதையே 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 இசைமேதையே.
இசை மேதையே, இசை மேதையே, இசை இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதன்பு உயர்வான எனதன்பு உயர்வான தமையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனித விமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனித விமானத்தை மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே. அரண்மாலையில் சுரம் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரியின் குணம் கொள்கையை அகற்றிடு வல்லவரே.
அறமானில் சுரம் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
நீரும் எங்கெல்லாம் செல்லி நேராக ஏது கண்டீர்,
எங்கெல்லாம் சென்றி நேராயே
நீரும் எங்கெங்க செல்லி, நீரும் எங்கெங்க செல்லி நேராக எது கண்டி, நீரும் எங்கெங்க செல்லி நேராக எது கண்டி,
நேராயே
நீரும் எங்கெங்க செல்லி நேராக எது கண்டி, தெளிவாக எந்தனுக்கு எடுத்துரைப்பே.
தெளிவாக எந்தனுக்கு எடுத்துரைப்பீரே.
இனிதான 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 சுரம் ஞான இசை மேத ஏ.
நீதானே
காணப்பிரியரே, கழுக சொர்க்கத்தில் வந்திருக்கின்றாளே, காரணம் இல்லாமல் இருக்காது.
முருகா
என்றுமில்லாத ஒரு மகிழ்ச்சி தாங்களுடைய முகத்தில் தோன்றுகிறது. அந்த மகிழ்ச்சிக்கு உண்டான காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
முருகா, வருகின்ற மார்க்கத்தில் முறையாக மும்மூர்த்திகளும் தரிசித்து விட்டு தாங்களை காண வருகின்ற மார்க்கத்தில் குறிஞ்சி நிலத்துல தங்களுக்கே சொந்தமான நிலத்துல அற்புதமான கனி ஒன்றை கண்டேன். கண்டவுடனே முருகா அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு தாங்களை காண்பதற்கு ஓடோடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆ முருகா.
வருகிற மார்க்கத்திலே திரைச்சொலை மத்தியிலே அழகான கனி, அற்புதமான கனி, சிறப்புக்குரிய கனி.
ஆமருகா.
அந்த கனியை கண்ட விஷயத்தை தாங்களும் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஆவலோடு வந்திருக்கேன்.
ஆமருகா
அப்படித்தானே?
ஆமருகா ஆமருகா.
ஏற்கனவே கொண்டு ஏமாப்பில நீங்க சும்மாவே இருக்க விட மாட்டீங்க.
ஆமாப்பிள, ஏங்க அப்படி சொல்றீங்க?
நீங்க ஏற்கனவே கொண்டு வந்தீங்க ஒரு கனி, அது கிடைத்ததா?
ஆமா, கிடைக்கவில்லை.
அந்த கனி கிடைக்கவில்லைங்கிற ஏக்கம் மட்டும் எனக்கு இன்னும் தீரலையே.
கிடைக்கவில்லை என்றாலும் பழனி பழனி ஞான பழமே நீ என்று குவளையத்தாரெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா?
அது சரி, நீங்க ஆறுதல் வார்த்தை எவ்வளவு வேணாலும் சொல்லலாம், மாப்பிள்ளையை தேத்தன்மை அப்படிங்கிற காடு. இருந்தாலும் என்னுடைய குறிக்கோள் அதை அடைய முடியவில்லை என்பது.
ஆனால் அந்த கனி கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்கும்.
இருந்தாலும் அதைத்தான் அடையல. இந்த கனியாவது கிடைக்குமா? உறுதியோட இருக்கலாமா?
முயற்சியோடு இருங்கள், நம்பிக்கை.
நம்பிக்கையோட இருக்கலாமா? அப்ப கனியோட சிறப்புகள், பெருமைகள், மகத்துவம் எடுத்து கூறுகளை பார்ப்போம்.
சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் கேளுங்க. கற்பனைக்கு மேனி தந்து முருகா கால் சதங்கை போட்டு வைத்து கால் சதங்கை போன இடம் இந்த கடவுளுக்கும் தெரியலையோ. முருகா முருகா முருகா.
கற்பனைக்கு மேனி தந்து காசலங்கை போட்டு வைத்தேன். காசலங்கை போன இடம் கடவுளுக்கும் தோன்றவில்லை. முருகா முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி முருகா வங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. முருகா முருகா முருகா.
மாங்கனிக்கும் தேன்கழனி மங்கனிக்கு மேனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன் முருகா முருகா முருகா.
அக்கனியை இத்தினமே ஆ ஆ ஆ
அக்கனியை கணமே ஆ ஆ
அக்கனியை இத்தினமே முருகா.
கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீர் முருகா முருகா.
கணிகிற சிறப்புகள் மிக மிக அற்புதமா இருக்கின்றது. வாங்கனைக்கும் தேன் கதலி தங்கணிக்கும் ஏன் நீக்கும் பூ கணிய கணவனை பூரித்தேன். அக்கனியை இக்கணமை கொய்யாமல் கொய்து நாரதரை அணைக்கணும். நாரதரை இல்ல கனி
என்ன அடைக்க நாம அல்ல கனி நாரதரை அடிக்கணும்ன்றிய
இல்ல கொய்யாமல் அணைக்கணுங்கிறீங்களே, அணைக்கக்கூடிய கனியா?
இல்ல. ஒருவேளை நான் ரொம்ப வர வர அழகாயிட்டனும்.
ஓ அது சரி. இல்ல நாரதர், ஓஹோ, கொய்யாமல் கொய்து அணைக்கணும்.
ஆமா, கனியை அணைக்க வேண்டும். அணைக்கக்கூடாது, அறுக்கக்கூடாது, ஆனா அறுக்கணும். பிடிக்கக்கூடாது, ஆனா பிடிக்கணும்.
அது சரி.
கடிக்கக்கூடாது, ஆனா கடிக்கணும். தாமரை இலையில தண்ணி எப்படி எப்படி உருண்டுகிட்டே கிடக்கும், அது மாதிரி உருண்டுகிட்டே கிடக்கணும்.
ஓ, தண்ணி எப்படி பட்டு மடாமல் இருக்கோ, தொண்டு தொடாமல் இருக்கோ. ஆமா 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 ஆமா
ஆக மொத்தத்துல இது கொய்யா கனின்னா நிறைய விதை இருக்கும்.
ஆமா.
ஆனா இதுல விதை இல்லைங்க, பூராமே சதை தான்.
சதைதானா?
நீங்களா பார்த்து விதைய உள்ள வச்சா உண்டு.
என்ன பண்றது, விதை இல்லாத பழங்களை தின்னா விதை இல்லாம போயிருங்கிறாங்களே.
காரணம் என்னன்னு கேளுங்க. என்ன மச்சான் மச்சான் சொல்ற கேளுங்க.
நான் மச்சான், நானே கொட்டையை வெளியில வச்சவன்.
அதான் இனிமே ஆச்சு கொட்டை உள்ள கொண்டு வைங்க.
இருக்கட்டும், காரணம் இருக்கு மாப்ள.
ஆமா, இந்த நுங்கி போய் கொட்டை கொண்டு வெளியே வச்சிடாதீங்க, உள்ள வைங்க.
இல்ல இல்ல படைத்தல அப்படியெல்லாம் இருக்கும்போது விதை இல்லாம கொய்யாமல் கொய்து அணைக்கணும் அப்படிங்கிறிய. அப்ப பட்டுப்படாமல் தொட்டு தரோம் பக்குவமான ஒரு நிலையில அந்த கடியை நான் அணைக்கணும் அணைக்கணும் அப்படின்னாக்க அணைத்தால் கிடைக்குமா? அனைத்தும் கிடைக்குமா?
அனைத்தும் கிடைக்கும்.
எதிர்பார்க்கிற மாதிரி, நான் எதிர்பார்க்கிற மாதிரி என்ன அப்படி பேசிட்டேன்.
ஏன் இந்த காப்பியை குடிக்க விட மாட்டியா?
எனக்கு அப்படி பார்க்கப்படுது. ஹலோ, கொய்யாமல சாக்கியம் இருக்கு என்பதை காணலாம்ல. சாக்கியம் என்ன முடிய,
சாஜமென்ன முனியே,
சாக்கியம் என்ன முடிய, கனிய சாக்கியம் என்ன முடிய,
சாஜமென்ன முனியே, கடையில் சாஜமென்ன முனியே, சாஜமென்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட முடிய. ஆ ஆ ஆ.
மார்க்கத்தில் கண்ட நாரதரே, நாரதரா கண்ணா
மார்க்கத்தில் கண்ட கனி இதனுக்கு மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கு தாக்கி முடிய கனியை தாக்கி முடிய.
சுவை தரும் தேன்கனியே முருகா, சுவை தரும் தேன்கனியே,
சுவைதரும் தேன் கனியே, சுவைதரும் தேன் கனியே,
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே, அது சுவை தரும் தேன்கனியே.
கனியே கனியே கனியே.
நாரதரே முருகா,
அசிங்கமா இருக்கே. கனியை சுவைத்தா தானே சுவையை அறிய முடியும்.
ஆமா
ஆனால் சுவைப்பதற்கு முன்பாகவே அப்படி கனியை பார்த்த மாத்திரத்துல ஐமுழங்க ஒரு சுவையை கொடுக்குன்னு தெரியல நாரதரே.
பார்த்தாரு என்ன ஆச்சரியம் முருகா.
ஆச்சரியமா இருக்கு நாரதரே, விசித்திரமாவுல இருக்கு. ஏன்னா கனியை கண்ணால பார்க்கலாம், காதால கேட்கலாம், நாசியால் நுகரலாம், நாவினால் சுவைக்கலாம், மெய்யென்ற மேனியோடு அணைக்கலாம்.
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம். ஆ ஆமா
இப்படி ஒரே நேரத்தில் அப்படி அஞ்சுக்கும் கொடுக்குதே. அப்ப மாத்திர நோக்கின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது என்றால் ஒருவேளை நான் அதை கொஞ்சம் கொஞ்சமா சுவைக்கிறப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு நினைத்து பார்க்கின்ற இந்த வேளையில் சிந்து ததரானலாம் ததரானலாம் ததரான ததரா
நாரதரே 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 நாரதரே
முருகா
நாரதரே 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 ஆ நா நா ஆ.
பட்சிகள் கண்டார் நாரதரே, நாரதரே, நாரதரே.
பட்சிகள் கண்டார் நாரதரே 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 ஆ ஆ ஆ.
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி, பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாமோ சொல்வீர் முனியே.
முனியே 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 முனியே.
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாமோ சொல்வீர் முனியே, பட்சித்திடாமோ சொல்வீர். ஆ, ஆ, ஆ.
பட்சிகள் கண்டால் முருகா முருகா
பட்சிகள் கண்டால் முருகா.
வண்ண பட்சிகள் முருகா வண்ண பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் பறந்தோடுவாகையால் முருகா பட்சிகள் கண்டால் பறந்தோடுவாகையால் பட்சமுடனே செல்வி முருகா பச்சவுடனே செல்வி
நாரதரே, அறிந்தேன் அறிந்தேன்.
முருகா
தாங்கள் பார்த்து வந்தது கனியாக தெரியவில்லை, என்ன பார்த்து வந்தீங்க?
முருகா சகலமும் அறிந்த தங்களுக்கு தெரியாத விஷயம். ஆதியில் அமிர்தவல்லி சுந்தரவல்லி சொல்லக்கூடிய இரு மாதர்களுக்கு வாக்கு கொடுத்தீர்கள்.
அமிர்தவல்லியாப்பட்டவளை ஏற்கனவே திருப்பரங்குன்றத்திலே பங்குனி உத்தர திருநாளிலே திருமணம் முடித்து விட்டேன். ஆக மூத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி விட்டேன்.
இளையவள் சுந்தரவல்லப்பட்டவர் சுதந்திரமாக வளம் வந்திருக்கின்றார்.
சின்னவ இளைய சுந்தரவழியாப்பட்டவர் என்ன செய்து கொண்டிருக்கா? அவளை திருமணம் முடிக்கிற காலகட்டம் வந்திருக்கு.
ஆண்டவளை காதல் மனம் என்கின்ற கடி மனம் புரிய வேண்டிய காலகட்டம் நெருங்கிவிட்டது.
ஓ, காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணுவோம்.
ஆக காரணத்தால ஆமாங்க,
என்னங்க, நானும் சிறுபிள்ளை, என்னோட போய் காதலை பத்தி சொல்றீங்களே, எனக்கு அவ்வளவுதான் தெரியாது, முயற்சி பண்ணி பாக்குறேன்.
இங்க யாருங்க போங்க, அதான் வந்துடும்.
அப்படியா? அடுத்தாங்க ஒரு வேடு.
காதலுக்கு பள்ளி இல்லையே அதை கற்றுத்தர யார், அதான் வந்துடும்.
ஓ, அதனால
அங்கே போய் பாருங்க, பார்த்த உடனே அப்படியே
அப்படிங்களா? வள்ளிய சரி, அது என்ன வள்ளி எனக்கு பார்த்து வந்துட்டு நீங்க தாவடிச்சு நிக்கிறீங்களே, என்ன விவரம்?
என்ன அது
முருகனுக்குன்னு பார்த்துவிட்டு நீங்க வந்து இல்லாதெல்லாம் பொல்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறியா?
நாங்க என்னங்க அதையும்.
வள்ளிக்கிட்ட போயா அது எப்படிங்க பேசுறது?
ஆனா நீங்க ஒட்டு கேட்க கூடாது அப்படியெல்லாம்.
என்ன எனக்கு அது ஒட்டலங்க, அது அனைத்து எனக்கு தெரியும். எந்த இடத்துல இருந்து என்ன தெரியும் எனக்கு தெரியும்.
அட நாங்க இங்க ஐத்தை மருமகன் இப்படி சகஜ இங்க இருங்க, இங்க இருங்க, நாங்க ஐத்தை மருமகன்னு என்னதான் பேசிக்குவோம்.
கடைசியில வந்து எல்லாம் பேசி போடுறது எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு தான் பார்த்து வந்துருக்கோம். என்ன அப்படி? ஓ, மாமியார் மருமைன்னு பேசிக்கிறோம், நல்லா பேசிக்கிட்டு.
ஆமா, மாமியார் மருமகன். ஆனா மாமனார், நீங்க மாமனார் இப்படி வந்து குறுக்க தலையிடக்கூடாது.
சரி,
ஆமா,
தலையிட தலையிடலையா? நான் தலையிட்டேன்னு வச்சுக்க அது வேற மாதிரி போயிடும்.
ஏன் ம்
தலையிட காரணம் என்ன தெரியுமா? அதாவது உங்களோட இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு வரமுறைகள்லாம் இருக்குல்ல.
ஆமா, அந்த வரமுறை நாங்க அத்தைகிட்ட பேசணும்.
ஆமா, அதனால நீ உறவாட நீங்க சரிங்க, நீ பேசிட்டு போங்க.
சரி,
தங்கள் குறிப்பிடி வேடுவனா சென்று வள்ளியை சந்தித்து ஆடிப்பாடி அமுத மொழியில் உரையாடி அன்னவளை மணந்து வள்ளி சமேதரால் அழைத்து வருகிற திருத்தணிக்கு காத்துருங்க.
ம் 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 கண்டிப்பா மாப்பிள்ளை இப்படி போயிடாதீங்க, இந்த பூரா அவுத்து போட்டுக்கிட்டு அப்படியே போயிடாது.
சென்று வரட்டுமா? ஏன் மாப்பிள? அது சரி.